வரும் பதினேழாம் தேதி கரூரில் திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும் முதல்வரை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி எண்பத்தேழு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னைக்கு கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
சரி, நீங்க மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி அதானி குழும பங்குகள் இன்னைக்கு எப்படி சார் பெர்ஃபார்ம் ஆயிருக்கு?
முதல்ல ஒரு கேள்வி, அதானி குழும பங்குகள் நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா?
என்கிட்ட எதுவுமே இல்லையே சார்.
வச்சிருந்தா ஒரு ஐம்பதாயிரம் கோடி ஒரே நாள்ல பண்ணக்கூடிய வாய்ப்பை இழந்துட்டீங்க பாருங்க. இப்போ உங்க கையில இல்ல.
ஐயோ, அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்காம போயிருச்சே சார்.
கவலைப்படாதீங்க, எனக்கு அதே பிரச்சனை தான். ஒரு இன்னைக்கு ஒரே நாள்ல மட்டும் ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் கோடி, இன்னும் அறுபதாயிரத்தி அறுபத்தி ஒரு ஒரு பேப்பர்ல சொல்றாங்க, ஒரு ஊடகத்துல அறுபத்தாறாயிரம் கோடி வரைக்கும் சந்தை மதிப்பு உயர்ந்திருக்கிறது அதானி குழும பங்குகளுடைய பங்குகளுடைய விலையேற்றத்தினால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அதானி பவர் இன்னைக்கு பதிமூணு பர்சன்ட் ஏறி இருக்கு. அதே மாதிரி Adani total gas, Adani green, Adani enterprises இதெல்லாம் ஐந்துல இருந்து ஏழு சதவீதம், N D T V, Adani energy, A C C, Adani ports, Sanghi industry, Ambuja cement எல்லாமே இன்னைக்கு விலை ஏற்றத்துல அவங்களுடைய குழும பங்குகள் அனைத்துமே இன்னைக்கு விலை ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. இதனுடைய தாக்கம் ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் கோடி வரைக்கும் சந்தை மதிப்பில் உயர்ந்திருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நினைவிருக்கும், ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்புன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசியில் அல்லது இருபத்தி மூன்று துவக்கத்துல ஜனவரி மாதம் கரெக்டா, அப்போ வந்து ஹிண்டன்பர்க் அப்படின்னு ஒரு சர்வதேச ஒரு ரிசர்ச் ஃபர்ம் அவங்க வந்து அதானி குழும அந்த அந்த ப்ரொமோட்டர்ஸும் அந்த நிறுவனமும் உள்ளுக்குள்ள வந்து சில முறைகேடுகள் நடந்திருக்கிறது அல்லது தில்லுமுல்லுகள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, மேனிப்புலேட்டிவ், டிசெப்டிவ், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருந்தார்கள். அடுத்தடுத்து பல பக்கங்களுக்கு அதை பத்தி எழுதியிருந்ததை நம்ம பார்த்தோம். அதுல குறிப்பாக வந்து அது Adicorp enterprises, Milestone trade links, Rehvar infrastructure இந்த மாதிரி நிறுவனங்களை பயன்படுத்தி listed companies Adani power, Adani என்டர்பிரைசஸ்க்குள் பணம் வந்திருக்கு. ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன் ஒன்று இருக்கு. அது என்ன எளிமையா சொல்லணும், ஒரு சாமானிய முதலீட்டாளருக்கு புரியணும்னா, இப்போ நான் தான் நிறுவனத்தை நடத்துறேன், நான் தான் ப்ரொமோட்டர், என்கிட்ட ஒரு எழுபது அறுபது சதவீத பங்கு இருக்கு. அந்த நிறுவனம் வாங்கக்கூடிய ஒரு பொருளை வந்து என்னுடைய மனைவி நடத்தக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறேன்னா that is called relative related party transaction. என்னுடைய மனைவியோ என்னுடைய பையனோ உறவினர்களோ, புரியுது இல்லையா?
ஓகே சார், அந்த பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குற மாதிரி.
அந்த மாதிரி தவறாக பயன்படுத்த அது அது வந்து அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. அப்படி பண்ணும் பொழுது அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ஆடிட் கமிட்டி அப்ரூவல் வேணுமா, டிக்ளேர் பண்ணணும் போர்டுக்கு, போர்டு அப்ரூவல் வேணும். இது ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன். இந்த பர்டிகுலர் ஆர்டர் சப்ளை பண்ண வெளியே ஆளே இல்ல, என்னுடைய மனைவியோ என்னுடைய பையனோ அவங்க தான் இதை பண்றாங்க, அல்லது அவங்கள்ட்ட தான் குறைந்த விலையில கிடைக்குது அப்படிங்கிற தரவுகளை எல்லாம் கொடுத்து அப்ரூவல் வாங்கி பண்ணணுங்கிறது ஒரு ப்ரொசீஜர். அதெல்லாம் ஃபாலோ பண்ணப்படல. அதே மாதிரி செபியில வந்து பிஎஃப்யூடிபி அப்படின்னு ஒரு ரெகுலேஷன் இருக்கு, prohibition of fraudulent and unfair trade practices அப்படின்னு ஒரு ரெகுலேஷன் இருக்கு, ரெண்டாயிரத்தி மூணுல வந்த ரெகுலேஷன். இதுவும் வயலேட் பண்ணப்பட்டிருக்கு. இப்படிலாம் குற்றச்சாட்டுகளை அடுத்தடுத்து அடுக்கடுக்காக வைத்தார்கள். சோ இதை செபி விசாரிக்க துவங்கியது, ஆண்டு கணக்காக விசாரித்தார்கள். இப்போ ரெண்டு இது வெளியிட்டிருக்காங்க. ஒண்ணு நாற்பத்தி நான்கு பக்க ஒரு ஆர்டர், செபியினுடைய ஃபைனல் ஆர்டர் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு வந்து ஒரு அறுபத்தி மூன்று பக்க ஆர்டர். இதுல வந்து கிளியரா கடைசியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாம் இந்த இதுக்கெல்லாம் ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து there is no violation on that account அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த செக்ஷன்ஸ் எல்லாம் கோட் பண்ணியிருக்காங்க. அது செபியினுடைய இணையதளத்துல டீட்டெயில்டா இந்த தரவுகள் எல்லாம் இருக்கு. என்ன பேசிஸ்ல நாங்க என்கொயர் பண்ணோம், யார் யாரை கூப்பிட்டு பேசணும், யார் யார்கிட்ட தரவுகள் வாங்கணும், என்ன மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது, அது எதுல அது எப்படி நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. எல்ஓடிஆர் ரெகுலேஷன் சொல்றது listing obligation and disclosure regulation. பங்கு சந்தையில பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நிறுவனங்களும் சில சட்டத்திட்டங்களுக்கு உட்படணும். அது வயலேஷன் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் இல்ல. இந்த ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணதுக்கு அவங்க பதில் அடிச்சுட்டாங்க. எனக்கு திருப்திகரமா இருக்கு, அதனால எந்த விதமான பெனால்ட்டியும் கிடையாது அப்படிங்கறத சொல்றாங்க. அதனாலதான் இந்த impugned transaction cannot be classified as manipulative or fraudulent transaction or unfair trade practices. அதனால there is no allegation of siphoning of money or diversion of fund. All the money has come back with interest before the start of the investigation. And இதெல்லாம் ரிலேட்டட் பார்ட்டி டிரான்சாக்ஷன் இல்ல, பிரச்சனை ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்திருக்காங்க. இந்த ஆர்டர் வந்த உடனே இது வந்து ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வு நிகழ்ந்த மாதிரியாகவும், இந்த குடும்பத்துக்கு எதிராக அறிக்கை வரப்போகுதுன்னு சந்தை இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்து இப்ப அது இல்லாமல் நடந்த மாதிரியாகவும் அது வந்து அந்த பங்குகள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பித்ததை பார்த்தா எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் ஓரளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட விஷயம்தான். நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க?
நான் அதே தான் சார் எதிர்பார்த்தேன். அது எப்படி சார்?
அது அதனால இது ஒரு நாள் நிகழ்வுன்னு தான் நான் நினைக்கிறேன். திங்கள் அன்று செவ்வாய் என்று அடுத்த வாரம் பார்க்கும் பொழுது எப்படி போகுதுங்கிறத பொறுத்து தான் நமக்கு இது முழுமையாக தெரிய வரும். பட் இருந்தாலும் ஒரு தலைமை தூக்கிக்கிட்டு இருந்த கத்தி இப்போ வந்து நீக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற அளவுக்கு கூட இந்த ரியாக்ஷன் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பட் அதையும் தாண்டி இன்னைக்கு சந்தை வீழ்ச்சியை சந்தித்ததுன்னா மிக முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா மூன்று வங்கிகளுடைய இறக்கம். ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, கோட்டக் வங்கி, இந்த மூன்று தனியார் வங்கிகளுடைய விலை இறக்கம்ங்கிறது மட்டுமே இன்னைக்கு ஒரு இருநூற்றி ஐம்பது புள்ளிகளுக்கு மேல் sensex இறங்குவதற்கு காரணம். sensex முன்னூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி இறங்கி இருக்குன்னா அதுல கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது புள்ளிகளுக்கு மேல் இறக்கத்திற்கு இந்த மூன்று வங்கிகளுடைய விலை இறக்கம் தான் காரணம். அது தவிர மற்ற டெக்னாலஜி துறை சார்ந்த பங்குகள் அதெல்லாம் கூட இறங்கி இருக்குங்கிறத பாக்குறோம். பட் இருந்தால் கூட ஒண்ணு நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல, அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ எப்படி இருக்கு? இன்னும் கூட அட்வான்ஸ்
அட்வான்ஸ் வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறு இருக்கு சார். டிக்ளைன் வந்து ஆயிரத்தி நானூறு இருக்கு, இரநூறு difference.
ஆமா
Upper circuit lower circuit அப்படியே டபுளா இருக்கு. அப்பர் சர்க்கியூட் தொண்ணூத்தெட்டுனா லோயர் சர்க்கியூட் நாற்பத்தாறு தான்.
ஆமா
ஃபிஃப்டி டூ வீக் ஹை லோவும் அப்படிதான் இருக்கு. ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து அறுபத்தி ஏழுனா லோ வந்து முப்பத்தொன்னு. மார்க்கெட்டுக்கும் அந்த nifty ஃபிஃப்டிக்கும் இதுக்கும் அப்படியே நேர்மாறா இருக்குங்க சார்.
ஆக பிராடர் மார்க்கெட்ல இதனுடைய தாக்கம் பெருசா இல்லைங்கிறது தெளிவாக தெரிகிறது. இந்த இண்டெக்ஸ் சார்ந்த பங்குகள், குறியீடு சார்ந்த பங்குகள் தான் இதனுடைய தாக்கம் பெருசா இருந்திருக்கு. காலையிலிருந்தே துவங்கி பத்து மணியிலிருந்து ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு ஒரு மணி வரைக்கும் சந்தை வந்து ஒரு நூறு புள்ளிகள் வரை இறக்கத்தை சந்தித்தது. அதற்கு பிறகு ஒரு Profit புக்கிங் இருக்கும். சந்தை தொடர்ந்து சில மூன்றாவது வாரமாக சந்தை வந்து தொடர்ந்து ஏறிட்டு இருந்திருக்கு இந்த கடந்த இரண்டு மூன்று வாரங்களை பாத்தீங்கன்னா. அப்படிங்கும் பொழுது ஒரு Profit புக்கிங் வரும், அதுவும் குறிப்பாக வெள்ளி என்று. அது வந்த பிறகு முடிவுல ஏன் கொஞ்சம் ஏறுனுச்சு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்குன்னா கொஞ்சம் ஷார்ட் கவரிங் இருந்திருக்கலாம் வாய்ப்பு இருந்தது. அதனால ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து புள்ளிகள் ஏறுனுச்சு. இருந்தாலும் பெரிய ஏற்ற இறக்கங்களோ ஒரு அதீத ஏற்ற இறக்கங்கள் இல்லை, சைட்வேஸ்ல முடிவடைஞ்சிருக்குங்கிறது. திங்கள் அன்றுமே கூட பெரும்பாலும் இந்த ஒரு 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 அடிப்படையில ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது, ஏன்னா இன்னும் இருபத்தி ஐயாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பதுங்கிற அந்த சப்போர்ட் லெவல்ல பிரேக் பண்ணல இன்னைக்கு. சோ அப்படிங்கிற பொழுது திங்கள் அன்று வேறு எதுவும் பெரிய மாறுதல்கள் நிகழாத பட்சத்துல வந்து நிச்சயமா இது வந்து ஒரு பாசிட்டிவான ட்ரெண்ட்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க செக்டாரும் பாத்தீங்கன்னா பிராடர் செக்டர் பிராடர் இண்டெக்ஸ் வந்து சின்ன சின்ன வீழ்ச்சி தான். பிப்டியோ ஹண்ட்ரடோ nifty டூ ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரடோ சின்ன சின்ன இறக்கம் தான். செக்டார்ல வந்து பிஎஸ்யூ பேங்கை தவிர எல்லாமே வந்து சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கு. பிஎஸ்யூ பேங்க்ல பன்னிரெண்டு பங்குகள் பன்னிரெண்டு பங்குகள் அந்த நிப்டியில இருக்க பன்னிரெண்டு பங்குகளும் தொடர் ஏற்றத்துல இருக்கு. ஏற்கனவே நம்ம அதை பத்தி நம்ம நேற்று முந்தா நாள் பேசணும். ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் அங்க இருக்கிறத பார்க்க முடிகிறது. சோ ஓவராலா trend continues still continues to be positive தான் நான் நினைக்கிறேன்.
ஃபைன் சார். அப்போ மண்டே ஆரம்பிக்கிறப்ப ஒரு பாசிட்டிவ் நோட்ல ஆரம்பிக்கலாம்.
அதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆனா பாருங்களேன் சார், இந்த வாரத்துல எல்லாமே தொண்ணூறுலயே இருக்கு. தொண்ணூறு பாயிண்ட் அதிகரிச்சது, கரெக்டா தொண்ணூறு பாயிண்ட் அந்த இதுலயே வந்து இறக்கமும் இருக்கு.
ஆமா,
இந்த வாரம் என்ன ஒரு ஒற்றுமைன்னு தெரியல இந்த தொண்ணூறுக்கும் மார்க்கெட்டுக்கும்.
ஆனா இன்னும் யூஎஸ் டாலர் தொண்ணூறுக்கு போகல, அது வரைக்கும் நமக்கு நல்லது.
டாலர் எப்படி சார் இருக்கு இன்னைக்கு?
டாலர் எண்பத்தி எட்டு ரூபாய் பதினைந்து பைசா அப்படின்னு ஒரு பெரிய மாற்றம் இல்லை. நேற்று இருந்த அதே அளவுல தான் வந்து இன்னைக்கு இருக்குது. பிரிட்டிஷ் பவுண்ட் மட்டும் ஒரு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கிறத பாக்குறேன். அதே மாதிரி யூரோவும் ஜாப்பனீஸ் யென்னும் சின்ன சின்ன இறக்கத்துல இன்னைக்கு இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா டாலர் இண்டெக்ஸ் வந்து பெரிய மாற்றம் இல்லை, தொண்ணூத்தி ஏழுக்கு மேல திரும்ப வந்திருக்கு. இப்போ நேற்று பார்த்தா தொண்ணூத்தாறு கீழ் தொண்ணூத்தி ஏழு கீழே இருந்தது, இப்ப தொண்ணூத்தி ஏழுக்கு மேல நேத்தே வந்துருச்சு. நேற்று நம்ம நம்ம சந்தை முடிவடைந்த பிறகு இன்னைக்கு தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ஒரு சின்ன ஏற்றத்துல இருக்கு. பட் கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் குரூட்ல பெரிய சேஞ்ச் இல்லை, அறுபத்தி மூணே கால் டாலர் அப்படின்னு இருக்கு. அதுதான் எங்க உள்ளூர் சந்தையிலும் எம்சிஎக்ஸ்ல வந்து ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிட்ட இருக்கு, ஒரு சின்ன இறக்கத்துல. பட் கோல்டு அண்ட் சில்வர் மீண்டும் ஏற ஆரம்பிச்சிருக்கு. தங்கம் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலரை தாண்டி இருக்கு. வெள்ளி நாற்பத்தி ரெண்டு டாலரை தாண்டி இருக்கு, ஒரு பெர்சன்ட் ஏறி இருக்கு. உள்ளூர் சந்தையிலுமே ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தை தாண்டி இருச்சு எம்சிஎக்ஸ்ல டிசம்பர் மாத முன்பேற வணிக ஒப்பந்தம். தங்கம் கூட ஒரு சின்ன ஏற்றத்துல ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தை தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. So gold and silver positive, பர்டிகுலரா சில்வர் அதிகமான பாசிட்டிவ்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது தங்கத்தை விட.
இந்த ஏற்றங்கிறது தொடர்ந்து நீடிக்குமாங்க சார்?
வெள்ளியை பொறுத்த வரைக்கும் அது நீடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா வெள்ளி இப்ப சிறு முதலீட்டாளர்கள் இருந்து பெரிய முதலீட்டாளர்கள் வரைக்கும், நான் இன்ஸ்டிடியூஷனை விட்டுருங்க, அரசாங்கங்களை விட்டுருங்க, நான் பேசக்கூடிய ஒவ்வொருத்தட்டையும் அது தனி கவனத்தை பெற ஆரம்பிச்சிருக்கிறத பாக்குறேன். பொதுவாக அந்த மாதிரியா ஒரு அதீத கவனத்தை பங்குச்சந்தை தாண்டிய முதலீடு தாண்டிய எல்லார்ட்டையும் கவனத்தை பெறுமானால் அந்த டயத்துல நான் வந்து ரொம்ப கான்சியஸா இருப்பேன். இன்னும் சொல்ல போனால் நான் கொஞ்சம் வித்து லாபத்தை பதிவு செய்து வெளியே வந்துருவேன். அது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒரு அணுகுமுறை. அதுல நல்லதும் நடந்திருக்கு, இந்த தவறு தவறாயும் போயிருக்கு அந்த முடிவு, அதை நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் பாத்தீங்கன்னா வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் புல்லிஷ்னஸ் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் பலரிடமும் இருப்பதை பார்க்க முடிகிறது. அதனால அது தொடர், அது இன்னும் கூட கொஞ்ச நாட்களுக்கு சின்ன சின்ன இறக்கங்கள் இருந்தால் கூட அதையும் தாண்டி ஏறுமுகத்தில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா அதிக அளவுல பணமும் இருக்கு. இப்ப ஐபிஓ எடுத்துக்கோங்க, எல்லா ஐபிஓவும் பாத்தீங்கன்னா ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகிறத பாக்குறோம். எந்த ஐபிஓ அண்டர் சப்ஸ்கிரைப் ஆகியோ நான் தான் பார்த்தது இல்லை. இப்ப இன்னைக்கு கூட மெயின் லைன் ஐபிஓ ஒரு நாலு ஐபிஓ இருக்கு, எஸ்எம்இ ஐபிஓ மூணு இருக்கு. இதுல வந்து எல்லாமே இன்னைக்கு இன்னைக்கு முடிவடைகிற ஒரு ஐபிஓ எடுத்துக்கிட்டீங்கன்னா விஎம்எஸ் டிஎம்டிங்கிறது அறுபது மடங்கு அதனுடைய சப்ஸ்கிரிப்ஷன். அதே மாதிரி ஐ வேல்யூ இன்ஃபோ சொல்யூஷன்ஸ்ங்கிறது வந்து அது வந்து இன்னைக்கு தான் நேற்று தான் துவங்கி இருக்கிறது. அதுல இன்னும் முழுமையான இது வரல. ரெண்டுக்கும் வித்தியாசம் பாருங்க. அது ஐநூத்தி அறுபது கோடி திரட்டுகிறார்கள். அதனால வந்து இன்னும் ஐ வேல்யூ வந்து ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆகல. நான் முதல்ல சொன்னது நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஐபிஓ வந்து பத்து மடங்கு நூறு மடங்குன்னு நான் சொல்லும் பொழுது ஏதோ பெரிய இதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, ஐபிஓ உடைய சைஸே சின்ன சைஸா இருக்கிறதுனால அதனுடைய பன்மடங்கு விண்ணப்பங்கிறது நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா இஷ்யூ சைஸே சின்னதா இருக்கும் பொழுது இப்ப இந்த சாத்விக் கிரீன் எனர்ஜின்னு ஒரு ஐபிஓ இன்னைக்கு துவங்கி இருக்கு. அவர்கள் எதிர்பார்த்ததுல முப்பத்தி ஏழு பர்சன்ட் விண்ணப்பம் வந்திருக்கு. ஏன்னா இஷ்யூ சைஸ் தொள்ளாயிரம் கோடி. சாதாரணமா சின்ன சைஸா இருந்ததுன்னா அன்னைக்கே சப்ஸ்கிரைப் ஆகிறத பார்த்திருக்கோம். இதே நானூத்தி அறுபத்தி நாலு கோடி ஜி கே எனர்ஜிங்கிறது இன்றுதான் துவங்கி இருக்கிறது, ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ஸோ இஷ்யூ சைஸை பொறுத்தும் இந்த ஃபுல் சப்ஸ்கிரிப்ஷன் எத்தனை மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன்ங்கிறதும் சில சமயங்கள்ல வந்து நம்ம அதை பெரிய கணக்குல எடுத்துக்க கூடாது. லிஸ்டட் ஐபிஓன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்டி எலிவேட்டர் அப்படிங்கிற ஒரு ஐபிஓ இன்னைக்கு பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டது. எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு வெளியிட்ட பங்குகள் இன்னைக்கு நூத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு மேல் வந்து பட்டியல் முடிவடைஞ்சிருக்கு. இரு மடங்கு கிட்டத்தட்டன்னு சொல்லலாம். ஒரு மடங்குக்கு அருகாமையில் நூத்தி எழுபது மடங்கு இது வந்து சப்ஸ்கிரைப் ஆனிச்சு. திரும்பவும் சொல்றேன், நூத்தி எழுபது மடங்கு சப்ஸ்கிரைப் ஆனிச்சுன்னா ஒரு ஐயாயிரம் கோடி ஐபிஓ கிடையாது, பத்தாயிரம் கோடி ஐபிஓ கிடையாது, என்எஸ்டிஎல் மாதிரி பெரிய ஐபிஓ கிடையாது. மொத்த ஐபிஓ சைஸே முப்பத்தொன்பது கோடி. சோ அந்த முப்பத்தொன்பது கோடிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய முதலீட்டாளரே அவர் ஒட்டுமொத்த முதலீட்டையும் போடக்கூடிய அளவுல முதலீட்டாளர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரே ஒரு முதலீட்டாளர் அப்படி இருக்காங்க. சோ அதனால அது இந்த நூத்தி எழுபது மடங்குங்கிறத எல்லாரும் பெருசா நினைச்சுக்கிட்டு அதை வந்து வாங்குறாங்க. பட் அதனுடைய செயல்பாடுகள் காரணமா ஏறுனுச்சுன்னா எனக்கு மகிழ்ச்சி. அதை பத்தி நான் ஒன்றும் சொல்லல.
இன்னைக்கு ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ரெண்டு முக்கியமான செய்தி. ஒன்று வந்து இந்தியா வேர்க்கடலை ஏற்றுமதி செய்கிறது இல்லையா, அதுல இந்தோனேஷியாவுக்கு செய்யக்கூடிய ஏற்றுமதி அங்கு வந்து அதாவது இந்தியாவுடைய ஏற்றுமதியில மூன்றில் ஒரு பங்கு இந்தோனேஷியாவுக்கு போகுது. ஓகே, நம்முடைய ஏற்றுமதி அதுல வந்து அதை வந்து இப்ப செப்டம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள் இந்தோனேஷியா. காரணம் என்னன்னா அதுல வந்து ஒரு பர்டிகுலர் அஃப்லாடாக்சிங்கிற ஒரு கெமிக்கல், அது வந்து ரொம்ப பாய்சனஸ் கெமிக்கல்னு சொல்றது, லிவரை பாதிக்கக்கூடியதுன்னு அது இருக்கு. அதனால நாங்க தடை செய்யறோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அந்த நம்ம ஏபிஇடிஏன்னு இருக்கு, நம்முடைய agricultural and processed food export development authority, அவர்கள் அவர்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள். ஏன்னா நீங்க டெஸ்ட் பண்ணதே வந்து ரெண்டு பிரச்சனை அதுல இருக்கு. மூன்று மாதங்களுக்கு அந்த பொருள் அங்க போய் சேர்ந்து பல மாதங்களுக்கு பிறகு நீங்க அதை டெஸ்ட் பண்றீங்க, அப்ப அங்கு கூட இது நிகழ்ந்திருக்கலாம்ங்கிறது ஒரு ஒரு நம்முடைய பதிலா இருக்கு. இன்னொரு பதில் என்னன்னா சாம்பிளுடைய அளவு வந்து எவ்வளவு எடுத்து பார்க்கணும். டபிள்யூடிஓ வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல ஒன்று இருக்கு. அந்த அளவு இல்லாமல் வேறு அளவு அவங்க எடுத்து டெஸ்ட் பண்றாங்க. அதுலயும் இந்த பிரச்சனைகள் எப்போதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, பார்க்கணும். கடைசியா ஒரு முக்கியமான ஒரு செய்தி, சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் எல்பிஜி சிலிண்டர். இப்போ நம்ம பாக்குறோம், நீங்க ஒரு குறிப்பிட்ட ஆள்கிட்ட நீங்க ஒரு டீலர்கிட்ட நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க, அந்த அந்த பெட்ரோலியம் கம்பெனி, ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனின்னு சொல்றோம் இல்லையா, இந்தியன் ஆயில், இந்தியன், அந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து மட்டும் தான் நீங்க வாங்க முடியும், வேற ஒருத்தர்ட்ட இருந்து வாங்க முடியாது. அப்ப இவர்கிட்ட சிலிண்டர் உடனடியாக கிடைக்கல அல்லது ஒரு சேவை சரியில்லைன்னா நீங்க வேற யார்ட்டையும் மாற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கு. You are stuck up with. இப்ப இதை மாற்றுவதற்காக ஒரு ஒரு ப்ரொபோசல் கொண்டு வந்திருக்காங்க. Petroleum and Natural Gas Regulatory Board, பிஎன்ஜிஆர்பின்னு சொல்லுவோம். இந்த Petroleum and Natural Gas Regulatory Board September பதினேழு அன்னைக்கு ஒரு பப்ளிக் நோட்டீஸ் போட்டிருக்காங்க அவங்களுடைய இணையதளத்துல. Invitation for stakeholder and consumer comments on the L P G interoperability framework அப்படிங்கிறது இதனுடைய இது. அதாவது எப்படி இப்ப தொலைபேசியில உங்களுடைய என்ன முன்னால எப்படின்னா நீங்க வந்து ஏர்டெல்ல இருந்து ரிலையன்ஸ் ஜியோக்கு போகணும்னா நீங்க இந்த நம்பரை சரண்டர் பண்ணிட்டு அங்க வேற ஒரு எண் கொடுப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவோம், இதனுடைய புது நம் புது நம்பர் புது நம்பர்னு சொல்லிட்டு இருப்போம். இப்ப அப்படி இல்லை இல்லையா, நீங்க இங்க என்ன நம்பர் இருக்கோ அதே நம்பர் தான் நீங்க ஜியோல இருந்து ஏர்டெலுக்கோ ஏர்டெல் இருந்து ஜியோலுக்கோ மாற்றிக்கொள்ள முடியும். அது மாதிரியாக இந்த எல்பிஜி சிலிண்டர் நம்ம கனெக்ஷனையும் ஒரு ஆயில் மார்க்கெட்டிங் கமிட்டி அல்லது கம்பெனி அல்லது எல்பிஜி டீலர் இருந்து இன்னொருத்தட்ட மாத்துறதுக்கு ஏன் மாத்தக்கூடாது, இதுல என்ன பிரச்சனைகள் இருக்கு, இது நீங்க வரவேற்கிறீங்களா, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னு பப்ளிக் கமெண்ட்ஸை கேட்டிருக்காங்க. E hyphen consumer at P N G R B dot G O V dot I N அப்படிங்கிற இணையதளத்துக்கு அடுத்த முப்பது நாட்களுக்குள், அதாவது அக்டோபர் பதினாறாம் தேதிக்குள் நம்மளுடைய கருத்துக்கள் அனுப்ப சொல்லியிருக்காங்க. முடிஞ்சா நம்ம இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்க நீங்க. பட் இது வந்து ஒரு நல்ல விஷயமா பாக்குறேன். என்னன்னா, நான் இதுல இன்னும் ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. வங்கி கணக்கு, இன்னைக்கு வங்கி கணக்கு வந்து நம்ம ஒரு பேங்க்ல க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம் அல்லது ஒரு அப்படின்னா வந்து வேற ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அது அந்த பேங்க் அக்கௌண்ட்டையே போர்ட்டபிலிட்டி பண்றதுக்கெல்லாம் ப்ரொபோசல்ஸ் இருந்தது. ஓகே, அது எந்த லெவல்ல இருக்கு, அது கொண்டு வர போறாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் பேசப்பட்டது. நீங்க உங்க லைஃப் லாங்கா நாகப்பண்ண ஒரு பேங்க் அக்கௌண்ட் தான் நம்பர் தான், அந்த நம்பரை வச்சுட்டு நீங்க எங்க வேணாலும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். சிங்கப்பூர் மாதிரி நாடுகள்ல காருக்கு வந்து ஒரு லைசன்ஸ் நம்பர் பிளேட் வாங்கிட்டீங்கன்னா அந்த நம்பர் பிளேட் உங்களோடது. நீங்க புது கார் வாங்கினா புது கார்ல பழைய கார்ல இருந்து நம்பர் பிளேட்டை கழட்டி புது கார்ல மாட்டிக்கலாம். உங்கள்ட்ட இருந்து காரை வாங்கினவர் அவருடைய நம்பர் பிளேட் அதுல மாட்டிக்குவார். சோ உங்க நாகப்பன் அல்லது சிபியோட ஒரு பர்டிகுலர் நம்பர் பிளேட், அது மாதிரி எல்லாமே ஒரு ஒரு ஆளுக்கு அது அப்படின்னு அசைன்டா கொண்டு வரதுக்கான ப்ரொபோசல்ஸ் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எல்பிஜி கேஸ் சிலிண்டருங்கிறது வந்து இந்த இன்டர் ஆப்பரபிலிட்டிங்கிறது நல்லதுதான் நான் நினைக்கிறேன். நான் என்னுடைய கருத்துக்களை மெயில அனுப்புறேன், நீங்களும் முடிஞ்சா அனுப்புங்க.
நிச்சயம் சார், நல்ல விஷயம் தான் சார் அது. இன்னைக்கு கொஸ்டின் ஆஃப் the டேல வந்து please explain the difference between traded volume and delivery percentage அப்படின்னு போட்டிருக்காரு. முன்னாடியே thanks சொல்லியிருக்காரு.
சி ட்ரேடட் வால்யூம்ங்கிறது அன்னைக்கு சந்தையில் ட்ரேடான ஒப்பந்தங்களுடைய எண்ணிக்கை, அதனுடைய மதிப்பு. ஓகே, உதாரணமா நீங்க வந்து நேற்று எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து தேசிய பங்கு சந்தையில பங்குகள், அதாவது நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் அல்லது நம்பர் ஆஃப் கான்ட்ராக்ட்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நானூத்தி இருபத்தி நாலு கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பத்து கான்ட்ராக்ட்ஸ் அல்லது ஷேர்ஸ் ட்ரேட் ஆயிருக்கு. ஓகே, அந்த number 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 of transactions நடந்திருக்கு வால்யூம்ல. வேல்யூன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்று கோடி. ஓகே, இந்த அளவு ட்ரேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது என்எஸ்சியினுடைய வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா அதனுடைய எல்லா தரவுகளும் அங்க இருக்கிறத பாக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு ட்ரேட் ஆகுது ஒரு நாளைக்கு கேஷ் மார்க்கெட்ல. நான் சொல்றது டெரிவேட்டிவ்ஸ்க்கு போலனா, ஓகே, கேஷ் மார்க்கெட்ல இது வந்து நேற்று போட்டிருக்காங்க அவங்க. ஈக்விட்டிஸ்ல, ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ்லயும் அது மாதிரி இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஓகே, கோடி கணக்குல தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு கோடி எஸ்எம்இ எல்லாம் சேர்த்து வருது. இது எல்லாமே டெலிவரி ஆகுறது இல்லை. நான் காலையில வாங்கியிருப்பேன், ஒரு நூறு கோடிக்கு வாங்குவேன், மத்தியானம் அதுல வந்து ஒரு தொண்ணூத்தி ஒன்பது கோடி வித்துருவேன், ஒரு கோடி தான் டெலிவரி எடுப்பேன். அதுதான் டெலிவரி வால்யூம். காலையில வாங்கி மத்தியானம் விற்கிறதோ, மத்தியானம் வாங்கி காலையில வித்து மத்தியானம் வாங்குறது, இப்போ நெட்டா என்ன டெலிவரி ஆக போகுதோ, பணத்தை கட்டி பங்கை நான் டெலிவரி எடுக்கிறேனோ அது மட்டும்தான் டெலிவரி வால்யூம்ங்கிறது. ஸோ இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை நம்ம பத்து தடவை வாங்கி வாங்கி வித்துக்கிட்டே இருப்போம், அது ட்ரேடிங். ஆனா கடைசியில நம்ம எதுவுமே டெலிவரி எடுக்காமலும் போகலாம், அல்லது ஏதாவது ஒரு பார்ட்டை மட்டும் டெலிவரி எடுக்கலாம். அதனுடைய வேல்யூங்கிறத அது டெலிவரி வால்யூம் அப்படின்னு நம்ம பாக்குறது. பொதுவாக தேசிய பங்கு சந்தை, இந்த பங்கு சந்தைகள்ல டெரிவேட்டிவ்ஸ் வால்யூமை விட ஈக்விட்டி கேஷ் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய ஸ்பாட் மார்க்கெட்டினுடைய ட்ரேடிங் வேல்யூ கம்மியா இருக்கும். அதுலயுமே வந்து டெலிவரிங்கிறது அதுல பாதிக்கு பாதி கால் அவ்வளவு கூட இருக்காது, இன்னும் கூட குறைவாகத்தான் இருக்கும். எதுக்காக இதை பாக்குறோம்னா, இந்த டெலிவரி வால்யூம் தான் உண்மையான பங்குச்சந்தையின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை, முதலீட்டாளர்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை காட்டுகிறது. அதை தாண்டி இருக்கக்கூடிய நம்ம பேசக்கூடிய லட்சம் கோடி பல லட்சம் கோடிகள் எல்லாம் வந்து அன்றாடம் வணிகம் செய்யக்கூடியவர்கள். அதை நம்ம அது வந்து லிக்விடிட்டி கொடுக்கறதுக்கு பயன்பாடா இருக்குமே தவிர, முதலீட்டாளர் உள்ள போறது வெளியே வர்றதுக்கு ஒரு லிக்விடிட்டி கொடுக்கறதுக்கு பலனளிக்குமே தவிர, சந்தையினுடைய போக்கு <clears throat> நிஜமாவே ஏறிக்கிட்டு இருக்கா இறங்கிட்டு இருக்காங்கிறத கணிப்பதற்கு அந்த டெலிவரி பேஸ்ட் வால்யூம் கூடி இருக்கா குறைஞ்சிருக்காங்கிறத வச்சும் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு பெட்டரா இருக்கும்.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி சார். நீங்க கொஸ்டின் ஆஃப் the டேக்கு சொல்லியிருக்கோம். இதை தாண்டி இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு.
ம் ம்
நாளைக்கு நம்ம கமர்ஷியல் டீட்டெயிலாக அதை பத்தி பேசலாம் சார்.
நிச்சயம் பேசலாம்.
ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
வரும் பதினேழாம் தேதி கரூரில் பிரம்மாண்டமாய் நடைபெற இருக்கும் திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விழாவை சிறப்பிக்க வருகை தரும் தமிழக முதல்வர் அவர்களையும் கழக நிர்வாகிகளையும் அன்போடு வரவேற்கிறார் கரூர் மாவட்ட கழக செயலாளர் வி செந்தில் பாலாஜி அவர்கள்.